Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So far நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து T N U S R B போர்ட்லேருந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ வந்து உடற்தகுதி தேர்வுகள் கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் நடைபெற போகுது. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ அந்த ஒரு அப்டேஷனில் வந்து அவங்க அடுத்த தரப்பில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாகவே சொல்லியிருந்தாங்க இருபது சென்டர்ஸில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இருபது சென்டரில் நடக்கிறதுனால தான் நமக்கு கொஞ்சம் நாள் வந்து அதிகமாக போகுது இந்த முறை. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஐந்து நாட்களோட முடிய போகிறதுல கொஞ்சம் அதிகமாக போகுது. இதுக்கு மட்டும் இல்லாமல் நாற்பது சென்டர் இருக்கும்போது கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் ஒரு தனி சென்டர், அதாவது ஒரு மூணு மாவட்டத்துக்கு சேர்ந்து ஒரு கேர்ள்ஸுக்கு தனி சென்டர், அந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து இருபதே சென்டர் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால இங்கே தான் கேர்ள்ஸ் எல்லாம் கூட நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அதற்கான ஒரு அப்டேஷனா எப்பப்ப எவ்வளோ எவ்வளோ பேரை நீங்க கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாறு மாற்றங்களோட வந்திருக்காங்க, புதுசாக களமிறங்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபது சென்டர்ல எவ்வளோ டோட்டல் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து நாங்கள் பிசிக்கலுக்கு கால் ஃபார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ரெண்டு விதமான ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது காலை ஆறு மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டிங் டைமும் அதே மாதிரி காலை ஒன்பது மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க Vellore district first Chennai city இருக்குல்ல, அங்க சென்னை சிட்டியே பாருங்களேன். ஸோ வந்து பிசிக்கல் நடக்க போது என்னையில இருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடக்க போது. ஆக மொத்தம் ஒன்பது நாட்கள் உங்களுக்கு பிசிக்கல் நடக்க போகுது. இதுல இடையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விடுமுறை, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நடுவில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னையும் போடல, ஓகேங்களா. மற்ற நாள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒன்பது நாட்கள்ல ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறுல இருந்து ஒன்பது மணி வரையும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ஆறுல இருந்து ஒன்பது மணி வரையும், அதாவது ஆறு மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டிங் டைம், ஒன்பது மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டிங் டைம். ஸோ ஆறு மணிக்கு போறவங்க வந்து வந்து எல்லா நாளுமே ஆறு மணிக்கு வந்து முந்நூறு பேர் தாங்க கூப்பிட்டுருக்காங்க. ஒன்பது மணிக்கு எல்லா நாளுமே இரநூறு பேர் தான் கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு சென்டருக்கு ஐநூறு பேர் அப்படின்ற மாதிரி தலா கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நீங்க வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பாத்தீங்கன்னா டோட்டலா வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு மென்ஸ் எழுத போறாங்க, அறுநூத்தி தொண்ணூ எண்பத்தி ஏழு கேர்ள்ஸ் எழுத போறாங்க. ஸோ எப்பப்ப யார் யாரை கூப்பிட போறாங்கன்றத முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து முந்நூறு பேர் ஆறு மணிக்கு வரணும், இருநூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷேட் பண்ண மாதிரி இருக்கா கடைசியில கவுண்ட்லாம். அந்த ஷேட் பண்ணதெல்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ், ஓகேங்களா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த ஷேட் பண்ணிருக்காங்களா அதெல்லாம் யாருன்னா பார்த்தா கேர்ள்ஸ். அப்ப கேர்ள்ஸுக்கு எப்பவுமே கடைசியா தான் நடக்க போகுது எல்லா சென்டர்லயும். ஸோ கேர்ள்ஸ் பி ப்ரிப்பர், உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு, பொறுமையா பண்ணுங்க. ஏன்னா நீங்க நல்லபடியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கொஞ்சம் டைம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுமையா பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாய்ஸுக்கு தான் ஆரம்பிக்க போகுது ஒவ்வொரு சென்டர்லயும். ஸோ அதனால கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ இந்த அஞ்சாம் தேதின்னு சொல்றேன்ல, ஒன்பது நாட்கள் நடக்க போகுதுன்னு. ஸோ கடைசி நாள் வரையும் யாருக்கு நடக்க போகுதுன்னா, எந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு நடக்க போகுதுன்னா தர்மபுரி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு தான் இறுதி நாள் வரையும் நடக்க போகுது. மற்ற அனைத்து மாவட்டங்களுக்குமே ஏறத்தாழ மூன்றாம் தேதியோட பிசிக்கல் முடியடைய போகுது, ஓகேங்களா. மூணாம் தேதியோட முடிஞ்சிடுது. ஆனா அந்த நாலு அஞ்சுன்றது வந்து ஒரு மூன்று மாவட்டத்துக்கு மட்டும்தான், மூணு இல்ல நாலு அஞ்சு மாவட்டத்துக்கு மட்டும்தான். ஸோ அதுல தர்மபுரியும் சேலம் மட்டும்தான் கடைசி வரையும் எடுத்துட்டு போறாங்க. ஸோ அங்கதான் ஸ்ட்ரென்த் அதிகமாகவும் இருக்காங்க. ஸோ கைஸ் நீங்க வந்து வெல் ப்ரிப்பரா வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்பதுல இருந்து இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்காதீங்க உங்களுடைய பிராக்டிஸை, கொஞ்சம் நல்லா வந்து இதுலயே இருங்க பிராக்டிஸ்லேயே, அப்பதான் வந்து ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பிக்சர் நல்லா கிளியராகவே தெரியும். ஸோ அது நல்லா பார்த்துக்கிட்டு என்னைக்கு என்னைக்கு நமக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஆவலா இருக்கேன். ஸோ இந்த ஷேடட் பார்ட் வர்றதுக்குள்ள, அதாவது அந்த கடைசியில் இருட்டா இருக்கு பாருங்க, அந்த பார்ட்லாம் கேர்ள்ஸுக்கு, அது வர்றதுக்குள்ளவே உங்களுக்கு பாய்ஸ்க்குலாம் முடிஞ்சிடும். அப்போ பாய்ஸுக்கு ஏறத்தாழ எல்லா சென்டர்லயுமே முப்பதாம் தேதியோட முடிஞ்சிடும். அதாவது ஆக ஜூலை முப்பதுக்குள்ளேயே முடிஞ்சிடும் மேக்ஸிமம் உங்களுடைய லாங் ஜம்ப், ரோப், அந்த ஸ்டார் ஈவெண்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால வரி பண்ணிக்காதீங்க, வெல் ப்ரிப்பரா இருங்க, பாத்துக்கலாம். அடுத்த அப்டேஷனோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.